ஓம். ஒரு புது முயற்சி. BanumathyGuru சேனலில் நம்ம வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கலான்ட்டு இப்போ இன்றைக்கி வந்து கால பைரவர் வழிபாடு. அதாவது இன்னும் தேய்பிறை அஷ்டமி வரப்போகுது இன்னொரு 2 நாளில். அதுக்கு வந்து முக்கியமான ஒரு நாள் ஆகும். காலபைரவருடைய வந்து முக்கியமான ஒரு நல்ல வழிபாடக்கூடிய ஒரு நல்ல நாள். அதனால் அதுக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் வந்து இஷ்டப்படுறேன். அதாவது கடுமையான கிரக தோஷங்களையும் நீக்கும் கால பைரவர் வழிபாடு. இதில் வந்து பைரவர் வழிபாடு செய்யும்போது முக்கியமான கிழமைகளில் வந்து வழிபாடு செய்யும்போது என்னென்ன பலன் கிடைக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். வாஸ்து சாஸ்திரப்படி வந்து பூஜை மேடை எப்படி இருக்க வேணும், கோவிலில் ஸ்ரீ பைரவர் தீபம் வந்து எப்படி ஏற்றணும், அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து காலபைரவர் வழிபாடு செய்யும்போது என்னெல்லாம் பலன் கிடைக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை இது சாயங்காலம் அந்த ராகு காலத்தில் வந்து நம்ம வந்து காலபைரவரை வழிபட்டால் நம்மளுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு வந்து கடன் சுமை இருந்தால் அதுக்கு வந்து பரிகார பூஜை அப்படின்றது ஒன்று இருக்குது கால பைரவர் வழிபாட்டில். இப்போ வந்து ஜோதிட பரிகாரத்தில் ஒருவர் ஜாதக பித்திருதோஷம், சூரிய தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் இந்த மாதிரி தோஷம்லாம் இருக்கும்போது சூரிய திசை, ராகு திசை இந்த மாதிரி ஒரு 16 விஷயங்கள்லாம் வந்து ஜாதகருக்கு தோஷம் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை வந்து பைரவர் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து பரிகார இது வழிபாடுகளை வந்து தலையாய இடம்பெறுவது வந்து பைரவர் வழிபாடாகும். இப்போ வந்து வன்முறை, ஆபத்து, விபத்து, துர்மரணம், கால மரணம், இந்த மாதிரி அகால மரணம், இந்த மாதிரி வந்து ஒரு துன்பத்திலேருந்து நம்மளை காத்துக்கணும் அப்படின்னா திங்கட்கிழமை வந்து வழிபாடு செய்கிறது வந்து மிக மிக அவசியம். சனி தோஷம் நீங்க வழிபாடுகளில் வந்து தலையாய இடம்பெறுவது வந்து பைரவர் வழிபாடாகும். இப்போ வந்து இந்த கால பைரவருக்கு வந்து முக்கியமான நைவேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்குது. உளுந்து புனுகு சாதம், வாழைப்பூவில் வந்து மாலை, தேங்காய் மாலை, வாழை பழத்தில் மாலை, இதெல்லாம் வந்து அணிவிக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நல்ல விஷயமாகும். இதுக்கு வந்து விசேஷ அர்ச்சனை வந்து சிவப்பு நிற குங்குமம், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் இதை கலந்துட்டு பைரவர் திருவடிக்கு நம்ம அர்ச்சனை செய்து உடனே அர்ச்சனை செய்தாக்க நம்மளுக்கு உடனே பலன் கிடைக்கும். அதாவது தீபம் ஏற்றும் தத்துவம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து எப்படி வேணால் ஏற்றணுன்றது கிடையாது. அது பழங்களில் வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் இதில் வந்து நம்ம காம்பு பகுதியில் நல்லா உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து நல்லா சிவப்பு குங்குமத்தை பூசி அந்த இதில் வந்து அதாவது இரண்டு பகுதி இருக்குது இல்லைங்களா ஒரு பழத்துக்கு, அது வந்து மேல் பகுதி காம்பு பகுதியில் தீபம் ஏற்றுனாக்கா ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்குது. அதே மாதிரி எண்ணெயை வந்து கடலை எண்ணெயில் தீபம் ஏற்றவே கூடாது, விளக்கெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி ஒவ்வொரு பழத்துலேயுமே வந்து காய்கறிக்கும் ஒரு மகத்தான சக்தி உண்டு. நம்ம எந்த பழத்தில் வேணாம் எப்படி வேணான்றது இல்லை, நம்ம ஒவ்வொரு பழத்துக்கும் இது அது வந்து டீட்டெயிலாக சொல்லணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அவசியமாக தேவைப்படுது. அது எந்தெந்த பழத்தில் எந்தெந்த காய்கறியில் என்னென்ன பலன் இருக்குன்றதை நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுமாதிரி மூங்கில் இலையில் மாலை கட்டி அதை வந்து பைரவர் பாதத்தில் வச்சு நம்ம வழிபாடு செய்தால் அதுக்கு வந்து தனி பலன் கிடைக்கும். தங்க மேனி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய குப்பை மேனியில் வந்து மாலை கட்டி பைரவருக்கு சாற்றி பழங்களில் வந்து மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தோல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். இன்னொன்று வந்து அடுத்ததாக வந்து இப்போ சமீபமாக வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு வந்து சிவப்பு நிற அரளிப்பூ அணிவிச்சு பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் நல்ல மக்களையும் 16 செல்வங்களையும் பெறலாம். அஷ்டமி, ஆயில்யம், சுவாதி, பரணி, மிருகசீர்ஷம் நட்சத்திர தினங்களில் பைரவரை வழிபட்டு வந்தால் உத்தியோகத்தில் ரொம்ப அதாவது மதிப்பு, பதவி உயர்வு, செய்தொழிலில் லாபம் இதெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிட்டும். தேய்பிறை அஷ்டமியில் நிலவில் ஒரு ஒளி போல தோணும். வேறு எந்த நாளிலும் நிலவில் நீங்கள் அந்த அளவுக்கு ஒளி இருக்காது. அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வாறான இந்த அபூர்வ திதியில் வந்து பைரவரை 5 பழங்களில் மிளகு தீபம் ஏற்றி 5 எண்ணெயில் சிறிதளவு மஞ்சள் கலந்து 2 பூசணி, 2 தேங்காய், 1 லெமன், மற்ற பழங்களிலும் தீபம் ஏற்றலாம். இது வந்து முக்கியம். அமாவாசை அன்று கோத்திர ரிஷியை நினைத்து பஞ்ச தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுது வந்து பலன் வந்து சித்திக்கும். அது சப்போஸ் இது வந்து முடியல அப்படின்னும் போது இது வந்து வளர்பிறை அஷ்டமியிலையும் வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது தேய்பிறை அஷ்டமியில் வந்து லட்சுமிகளும் அஷ்டதிக்கு பாலர்களும் பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் பைரவரை பொருள் வேண்டி பூஜிக்கிறார்கள். பைரவர் வழிபாடுவதன் மூலம் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அதனால் வந்து நம்ம தேய்பிறை அஷ்டமியில் வந்து கண்டிப்பாக காலபைரவரை போய் வழிபட்டோம்னாக்க நம்மளுக்கு பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அதனால் வந்து நம்ம சப்போஸ் அன்றைக்கி செய்ய முடியலைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராவு காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு போய் இந்த மாதிரி பழத்தில் விளக்கேற்றி நம்ம வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு எல்லா விதமான சகல சௌகரியங்களையும் கிட்டும். இது வந்து தோஷ பரிகாரம், பித்ரு வழிபாடு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பைரவர் பூஜை வந்து நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.
அதே மாதிரி பிதிர் தோஷம், வம்சாவழி தோஷம், குலதெய்வ சாபம், பிரேத சாபம் அப்படின்ற ஒரு விஷயங்களுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு நம்ம சாமியை வேண்டி பரிகார பூஜைகள்லாம் செய்தோம்னா நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது மாதிரி நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பைரவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து முக்கியமான இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து டீட்டெயிலாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலலாம் நம்ம பார்க்கலாம். இந்த கடவுளை வந்து நாமளும் பிரார்த்தித்து எல்லாரையும் பிரார்த்திக்க செய்து அதோடைய பலன்களை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கலாம். நன்றி.